Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்டு இருக்கேன். ஆனால் ஒரு வீடியோ கூட வந்து ஆயிரம் பேர் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. பார்க்குறதே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வெங்கடேஷ் வந்து அறிவழகன்ட்ட வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. டேய் நீ தானடா என் பொண்டாட்டி பின்னாடி சுற்றிக்கிட்டே இருக்க. இதை கேட்டோன்னா அறிவழகன் வந்து எச்சரிக்கிறாங்க. இப்படி தான் பொதுவான இடத்துல வந்து பேசுவீங்களா? உனக்கு எனக்கும் முதல்ல என்னையா சம்மந்தம்? நீ மாட்டுக்கு வந்து என்கிட்ட வந்து பேசுகிற சக மனுஷனாக இருந்து நான் என்னென்ன செய்யணுமோ அதைத்தான் வந்து ரத்னாவுக்கு வந்து செய்கிறேன் ஃப்ரெண்டாக. நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டதும் இல்லாமல் எங்கள் மேலே வந்து பழிய தூக்கி போட்டு பர்ஃபார்ம் பண்ணது, உன்னை பார்த்த கோவத்துக்கு நான் தான் உன் கன்னத்திலே பலார் பலார்னு அடிச்சிருக்கணும். ஏதோ பொண்டாட்டியோட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நீ ஏதாவது பிரச்சனை பண்ணனா பல்ல கடிச்சிட்டு பொறுத்துட்டு இருந்திருக்கலாம். ஆனால் எங்கள் மேலே எதுக்குயா பழிய போட்ட? அதுக்கு நீ தான் யா காரணம். என் பொண்டாட்டி பின்னாடி நீயே சுற்றிக்கிட்டு இருந்தனா இது மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா அவள் வெளியில் வர மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவளும் சேர்ந்து வாழலாம் தான் நினச்சேன். உனக்கு நல்ல வழியாகவே யோசிக்க தெரியாதா? என்னடா ஓவராக பேசுறேன்னு சொல்லி அந்த இடத்துல வெங்கடேஷும் அறிவழகனும் வந்து டிஷும் டிஷும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ரத்னா வந்துடுறாங்க. உடனே ரத்னா வந்து இப்படி தான் நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பியா? அறிவழகன் அவனுக்கு தான் அறிவு இல்லை, என்னென்னமோ வந்து பேசிக்கிட்டு இருக்கானா, நீ அவனுக்கு ஏற்ற மாதிரி இங்கே சண்டை போட்டுட்டு இருக்க. நான் என்ன பண்ணுறதுங்க, அவர் தாங்க தேவையில்லாமல் வம்பிழுக்கிறாங்க. அவனை பற்றி தான் என்ன ஏதுன்னு தெரியும் இல்லை, எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் உங்கள் தகுதியை வந்து குறைச்சிக்கிறீங்க? நானும் இந்த இடத்துல வேலை பார்த்த வந்தாண்டி என்னடி ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்க? நான் இப்படி இங்கே இருக்கேன்னா எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். நீ எதுக்குடி என்னை விட்டுட்டு போன? நீ என்ன தான் உருப்படியாக வந்து செஞ்ச? யோசிச்சுப்பாரு. நான் பார்த்த இடத்துல நீ உட்காந்து வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டதே முதல் தப்பு. என்கிட்டேருந்து என் சொத்தை எழுதி வாங்கணும்னு நினச்சது ரெண்டாவது தப்பு. அதுக்கப்புறம் நீ என்னை போட்டு பாடாப்படுத்தின. இது எல்லாத்தையும் பல்ல கடிச்சிட்டு இருந்தா அதுக்கப்புறமேட்டுக்கு நானே இருக்க வேணாம்னு சொல்லி முடிவெடுத்தேன். இது மாதிரி எல்லா தப்பையும் நீ வச்சுக்கிட்டு கடைசியில் உனக்கு ஒரு சந்தர்ப்பத்தையும் கொடுத்தாங்க பொங்கல்லேருந்து. அப்போ நீ என்னையா பண்ண? எங்கள் ரெண்டு பேரும் மேலேயும் வந்து பழியை போட்டு என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தது நீ. உனக்கு சந்தர்ப்பம் கொடுக்கணும்னு நினச்ச பரணியே அசிங்கப்படுத்தின. நிச்சயம் உன்னெல்லாம் நான் ஏற்றுக்கவே மாட்டேன்னொன்னே என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அறிவழகன் தப்பாக வந்து ஒரு விஷயத்த வந்து பண்ணுறாரு. இதை பார்த்தோன்னு வந்து சுற்றி இருக்கிறவங்கலாம் கடுப்பாகி கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. போய் சொல்லுடி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு நீ எப்படி இருந்தாலும் என்னோட பொண்டாட்டி தான், யாரும் எதுவும் கேட்கவும் முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல் வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. பரணி எப்போ வருவான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சண்முகத்துக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னல்ல எல்லா வேலையும் முடிஞ்சிச்சா? ஆமாம்ப்பா முடிஞ்சிருச்சு, நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்தாச்சு, கூடிய சீக்கிரம் ஒரு இருபது நிமிஷத்தில் அங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க நம்ம பரணி. பரணி வந்து வீட்டுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து வந்துட்டாங்க. இந்த பக்கம் ரத்னா வந்து வேக வேகமாக ஓடி வராங்க. பெட்டி படிக்கலாம் வச்சதுக்கப்புறம் என்ன ஆச்சு, ரத்னா வேக வேகமாக ஓடி வரா அப்படின்னு சொல்லும்போது அழுகுறாங்க. என்ன ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா? ஆமாண்ணே, அந்த வெங்கடேஷ்னால தான். வெங்கடேஷ் என்ன பண்ணான், திருப்பி உங்கள் ரெண்டு பேரை பற்றியும் தப்பாக பேசினானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஏதாவது தப்பு பண்ணியிருக்கணும், அவன் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன், தேவையில்லாமல் பேசாத. வெங்கடேஷ் தான் எப்படிப்பட்டவர்னு நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தான் அமைதியாக இருக்கணும். அமைதியாக இரு சண்முகம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே இந்த பக்கம் கடுப்பாக வராங்க நம்ம சண்முகம். எதுக்கு எடுத்தாலும் அமைதியாக போ அமைதியாக போங்கிறியே, அவன் விஷயத்தில் என்னால் அமைதியாலாம் போக முடியாது, போன வரைக்கும் போதும். ரத்னா சொல்லுமா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அப்படின்னு நம்ம சண்முகம் மாட்டுக்கு வானத்துக்கு பூமி குதிக்கிறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. பாத்தியா, அவனுக்கு மன்னிப்பு வந்து கொடுத்து ரத்னாவோட சேர்ந்து வாழவேன்னு. ஆனால் கடைசியில் என்னெல்லாம் நடந்துச்சு, முத்துப்பாண்டி வந்து இந்த விஷயத்த வந்து கேட்டுட்டு உடனே வந்து சண்முகத்தை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. வேணாம் மச்சான், நீங்கள் ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணீங்கன்னா பரணியோட வாழ்க்கை தான் என்ன மாதிரி ஆகும்னு தெரியாது. உனக்கு உன் தங்கச்சி வாழ்க்கை முக்கியம்னா எனக்கு ஏன் தங்கச்சியோட வாழ்க்கை முக்கியம். நாலு பேர் முன்னாடி அவன் என்ன மாதிரிலாம் வம்பிழுத்துருக்கான், இதை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நீளமான பொருளை வந்து எடுத்துகிட்டு அங்கேருந்து போக பார்க்குறாங்க. டேய் என்னடா உனக்கு கோவம் பிடிச்சிருக்கா, இங்கே வீட்டில் இருக்கிற எல்லாரும் உன்னை நம்பி தானே இருக்கோம், எனக்கு அப்புறம் முத்துப்பாண்டி எல்லாத்தையும் பார்த்துப்பான், அப்படியெல்லாம் விட முடியாதுடா, நீயும் தாண்டா எனக்கு புள்ள, உன்னை நம்பி வந்து பரணியும் இருக்கா, எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, நாங்கள் ஏதாவது பண்ணி சமாளிச்சுப்போம். ஆனால் பரணி உன்னை மட்டும் தானே நம்பி இருக்கா, கொஞ்சமாவது வந்து புரியுதா, நீ பரணியை வந்து காதலிச்சி அதெல்லாம் பொய்யா, அப்போனா என் தங்கச்சி மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம்லாம் சும்மா வந்து நிற்க முடியாது. பரணி வந்து செமையா வந்து கத்தி சண்முகத்துக்கிட்டேருந்து அந்த பொருளை வந்து வாங்கி தூக்கி வந்து போடுறாங்க. உடனே வந்து எனக்குன்னு பேசுறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி ரத்னா வந்து சொன்னோன்னே, நான் முன்னாடி சொன்னது எல்லாம் உண்மைதான், வெங்கடேஷும் ரத்னாவும் சேர்ந்து வாழணும், சுடாமணி அத்தை இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாங்களோ அதான் பண்ணியிருப்பேன். ஆரம்பத்தில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் சண்டை போடுறதெல்லாம் ஏதோ இயல்பான விஷயந்தான், புரிஞ்சுக்கிறதுக்கான டைம் வந்து தேவைப்படுதுன்னு அர்த்தம். ஆனால் இவங்க விஷயத்தில் இனிமேட்டு இது மாதிரிலாம் வந்து செய்யவே கூடாது. எனக்கு என்ன செய்யணும்னு நல்லாவே தெரியும். அவன் எதுக்காக இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான், வெங்கடேஷ் கட்டின தாலி இங்கே இருக்குது, அதான் பிரச்சனையே. ரத்னா நீ என்ன முடிவு எடுக்க போகிற, வெங்கடேஷ் உனக்கு வேணுமா வேணாமா? வேணாம். அப்போனா அவன் கட்டியிருக்கிற தாலி வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லும்போது கழட்ட வராங்க. இங்கே இதை கழட்டி பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை, பஞ்சாயத்தில் வச்சு அவனை முன்னாடி நிற்க வச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு பண்ணி அதுக்கப்புறம் பழைய ரத்னாவா ஆகணும். அதுக்கப்புறமேட்டுக்கு அவன் வம்பிழுத்தானா சொல்லு, நானே அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறேன்னு பரணி வந்து சொல்கிறாங்க. இப்போதைக்கு அவன் உரிமையாக தாலி வந்து கட்டியிருக்கான். அப்படி இருக்கும்போது நம்மளால் எதுவும் வந்து பேச முடியாது. பஞ்சாயத்துலேயே நின்னாலும் என்னன்னு சொல்லுவேன், அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வைக்காம அப்படின்னு சொன்னேன். பரணி சொல்கிறத கேளு மச்சான், அமைதியாரு. முதல்ல அவங்க ரெண்டு பேரும் பிரித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ரத்னா பின்னாடி வம்பிழுத்தானா நானே அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறேங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து பேசுனாங்க. நம்ம எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு வாழ்க்கை இருக்குது. கோவப்படுறதுனாலையோ இல்லை வருத்தப்படுறதுனாலையோ எந்த வகையிலையும் பிரயோஜனம் இல்லை. சூடாமணி அத்தை இதுதான் உன்கிட்ட விரும்புவாங்களா சொல்லு, தங்கச்சியை நல்ல விதமாக வந்து கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும்னு தானே சொல்கிறாங்க. சரி உங்கள் ரெண்டு பேரும் திருப்பி வந்து முடிவெடுக்கிறீங்க, அதுக்கு நான் கட்டுப்படுறேன். ஆனால் வெங்கடேஷ் வந்து நான் சும்மா விட மாட்டேன் மச்சான், நானும் அவனை சும்மா விட போகிறதில்ல, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன்.
ஏதோ ஒரு விஷயத்த சாதிச்சிட்டோங்கிற மாதிரி அந்த இடத்துல பாட்டு பாடிக்கிட்டே வந்து வெங்கடேஷ் மட்டும் அவங்க வீட்டில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே என்னடா பண்ணி வச்ச, இவ்வளோ சந்தோஷமா இருக்க? வந்தோடனே ரத்னா வந்து எப்படி இருந்தாலும் என்னை தேடி வந்து வந்துடுவா. என்னடா பண்ணி வச்ச, சண்முகம் ஊருக்கு வந்துட்டான்டா, சண்முகம் வந்தானே யார் வந்தா என்ன, ரத்னா என்னோட பொண்டாட்டி இல்லைன்னு ஆக்கிட முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, நான் எப்படி நடந்துக்கிட்டாலும் அவங்க பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். என்ன சொல்லி சண்முகம் என்ன இப்போ வந்து அடிக்க வருவான் சொல்லு பார்ப்போன்னொன்னே, டேய் உன் பக்கம் சாதகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆடாதடா, அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க அவங்க அப்பாவும் அம்மாவும். எனக்கு என்னமோ தம்பி தப்பு பண்ணுற மாதிரி தான் தெரியுது, நீ அந்த வீட்டில் இருக்கும்போதே வந்து திருந்திருந்தனா எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது, நீ தான் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க. ஆமாம் சும்மானு இருமா, அவளுக்கே வந்து அவ்வளோனா நான் யாருமா, நான்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா, நான் பழைய வெங்கடேஷ்லாம் கிடையாது, அவளை பழி வாங்காமல் விட மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சண்முகத்துக்கு மட்டும் தெரிஞ்சா என்ன ஆகும், என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லைன்னு இங்கே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம். எப்படி இருந்தாலும் பஞ்சாயத்து சீனில் வந்து ரெண்டு பேரும் பிரித்து வைக்கிற மாதிரி தான் அப்கமிங் எபிசோடு வரப்போகுது.